இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள என் அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலிலே மிகவும் முக்கியமான ஒரு வார்த்தை என்ன என்று சொன்னால், ஆண்டவரை போற்றுங்கள். ஏன் ஆண்டவரை போற்ற வேண்டும்? யாரெல்லாம் ஆண்டவரை போற்ற வேண்டும் என்கிற கேள்விகளுக்கு பதிலாக இன்றைய திருப்பாடலானது அமைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது யாரெல்லாம் ஆண்டவரை போற்றுகிறார்கள்? விண்ணில் உள்ளவை அனைத்தும் ஆண்டவரை போற்றுகிறது, மண்ணில் உள்ளவை அனைத்தும் ஆண்டவரை போற்றுகிறது. அப்படி பிரித்து சொல்லாமல் ஒரே வார்த்தையில சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் படைத்த அனைத்தும் அவரை போற்றுகிறது, அவரை பார்த்து அவரை துதித்து கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களையும் என்னையும் படைத்தவர் கடவுள், உங்களையும் என்னையும் மீட்டவர் கடவுள். அப்படி என்றால் அவர் படைத்த உலகம் இது. அவர் புதிய விண்ணகத்தையும் புதிய மண்ணகத்தையும் படைத்திருக்கிறார். அந்த புதிய விண்ணகமும் மண்ணகமும் யாருக்காக என்று சொல்லி பார்க்கிற பொழுது, அவரால் மீட்கப்பட்ட அந்த மக்களுக்காக, தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்காக, அவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களுக்காக, அவரதம் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்ந்து கொண்டு வருகிற மக்களுக்காக. எனவே அந்த மீட்பானது நமக்கு கொடையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மீட்பை நாம் அணிந்து கொள்ளுகிற ஆற்றலை அவர் நமக்கு கொடுக்கிறார். அந்த மீட்பை கொஞ்சம் கொஞ்சமாக விண்ணுலகிலே அவரோடு சேர்ந்து சுவைத்திருக்கிற அந்த ஆற்றலையும் அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே தான் படைத்தவர் மீட்டவர் என்று சொல்லி ஆண்டவரை போற்றுகிறோம். எல்லா படைப்புகளும் அவரை போற்றுகிறது. இதிலும் சிறப்பாக 11வது இறை வார்த்தை பார்க்கிற பொழுது எல்லோருமே போற்ற வேண்டும். ஏன்? நாம் படைக்கப்பட்டதே அதற்காகத்தான். நீங்களும் நானும் படைக்கப்பட்டது ஆண்டவரை போற்ற, அவரை அறிந்து கொள்ள, அவரை தெரிந்து கொள்ள, இன்னும் அதிகமாக அவரை நாடி வருவதற்காக. நம்முடைய படைப்பினுடைய நோக்கம் என்ன? ஆண்டவரை போற்றுவது. நான் இருப்பது, இயங்குவது அனைத்துமே ஆண்டவரால், ஆண்டவருக்காக, ஆண்டவரில் என்பதை நாம் என்றைக்கும் மறந்துவிடக்கூடாது. தனிப்பட்ட விதத்திலே நாம் போற்ற வேண்டும். நேரடியாக ஆண்டவரை போற்ற வேண்டும். யாவே இறைவனை வாழ்த்த வேண்டும் என்பதுதான் இந்த திருப்பாடலினுடைய ஆசிரியருடைய எண்ணமாக இருக்கிறது. தனிப்பட்ட விதத்திலே நேரடியாக ஆண்டவரை போற்ற வேண்டும். ஆண்டவரை போற்றுவதற்கு நாம் யாரையும் கேட்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. யாராவது ஒருத்தருடைய வார்த்தைகளை சொல்லி நன்றி சொல்ல வேண்டும், போற்ற வேண்டும், துதிக்க வேண்டும் என்கிற இது கிடையாது. மாறாக நாம் சொந்த வார்த்தைகளாலே ஆண்டவரை தனிப்பட்ட விதத்திலே நேரடியாக போற்ற வேண்டும். காரணம், அவர் நம்மை உயர்த்துகிறார். நாம் அவரால் உயர்த்தப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவன் கிறிஸ்தவள் என்பதால் நாம் உயர்த்தப்பட்டிருக்கிறோம். ஆகவே அவருக்கு மேலே இங்கே யாரும் கிடையாது.
அவருக்கு கீழ் அனைவரும் இருக்கிறார்கள். எனவே என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. குருக்கள், ஆயர்கள், பாப்பரசர் என்று சொல்லி பார்க்கிற பொழுது அவர்கள் கிறிஸ்துவினுடைய பிரதிநிதிகளாக, இன் பர்சோனா கிறிஸ்தி, மறு கிறிஸ்துவாக இருந்து வழி நடத்துவர்களாக இருக்கிறார்கள். எனவே ஆண்டவருக்கு மேல் யாரும் இல்லை, ஆண்டவருக்கு மேல் எதுவும் கிடையாது. எனவே தான் நாம் தனிப்பட்ட முறையிலே ஆண்டவரை போற்ற வேண்டும். எல்லாம் அவருக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறது, அவருக்கு மேல் எதுவும் இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொண்டாலேயே பல சமயங்களிலே நம்மிடையே இருக்கிற பிரச்சனைகள், பாகுபாடுகள் எல்லாம் தீர்ந்துவிடும். பல சமயங்களில் நமக்கு சண்டை வருவதற்கு காரணம், நான் பெரியவன், நீ சின்னவன், அனுபவத்திலே நான் பெரியவன், வசதியிலே நான் பெரியவன், இதிலே நான் பெரியவன் என்று சொல்லி அனைவரும் அந்த பெரியவன் என்று தான் பார்க்கிறோம். ஆனால் எல்லோருமே சமமாக இருக்கிறோம். மனிதன் என்கிற உரிமையிலே, மீட்பு என்கிற முறையிலே, அந்த மீட்பை சுவைத்தவர்கள் என்கிற முறையிலே, திருவுடல் ஒரே ஒரு திருவுடல், திருரத்தத்தை ஒரே அப்பத்தை உண்டு ஒரே கிண்ணத்தில் பருகிற ஒரே மீட்பரால் மீட்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். எனவே தான் அது நமக்கு பெருமை அளிக்கிறது. நம்மை யாரும் பிரிவினையால் பிரித்து வைக்க முடியாது என்பதுதான் நிதர்சனமாக உண்மையாக இருக்கிறது. எல்லாம் அவருக்கு கீழ் இருக்கின்ற, நாம் அவருக்கு கீழ்ப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொண்டாலேயே நாம் உயர்த்தப்பட்டிருக்கிறோம். காரணம், கிறிஸ்தவன் என்பதனால், கிறிஸ்தவள் என்பதனால் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதிலும் சிறப்பாக இன்னும் இரண்டு வார்த்தைகளை இந்த திருப்பாடலை தியானிக்கிற பொழுது, அடியவர், மக்கள், அடியார் என்று சொல்லுகிற பொழுது புனிதர்கள் என்று நாம் மொழிபெயர்த்துக் கொள்ளலாம். என்று சொன்னால், அவருக்காக யாரெல்லாம் வாழ்ந்து அவருடைய பெயருக்காக இறந்தார்களோ, அவருடைய கட்டளை கடைபிடித்து அவரை மாட்சிப்படுத்தினார்களோ அவர்கள், அதன் பிறகு அவரால் தேர்ந்து கொள்ளப்பட்ட திருமுழுக்கினாலே அபிஷேகம் செய்யப்பட்ட அத்தனை மக்களும் திருமுழுக்கினாலும் இரத்தத்தாலும் உடன்படிக்கையாலும் நீங்களும் நானும் அவருக்கு உரியவர் ஆக்கப்பட்டிருக்கிறோம். அருளினால்தான் நாம் உயர்த்தப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. புனிதர்கள் எல்லாருமே சாதாரண நிலையிலிருந்து ஆண்டவருக்காக தன்னையே, தன்னுடைய உயிரையே தியாக பலியாக கொடுத்ததினாலே அவர்கள் உயர்த்தப்பட்டார்கள். நாமும் ஆண்டவருக்காக அனைத்தையும் செய்வோம் என்று சொன்னால் அவர் நமக்காக அனைத்தையும் படைத்து பாதுகாத்து கொடுத்திருக்கிறார். இன்றளவும் நம்மை அதை பாதுகாக்க சொல்லியிருக்கிறார். எனவே அவரை போற்றுவோம். படைப்புகளோடு சேர்ந்து அவரை துதிப்பது, போற்றுவது என்பது ஒரு சாதாரண காரியம்தான். அந்த சாதாரண காரியத்தை மிகவும் சிறப்பாக செய்ய இந்த திருப்பாடலை ஆசிரியர் அழைப்பு விடுக்கிறார். எந்த அளவிற்கு ஆண்டவரை போற்றுகிறீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். அருளின் ஆட்சிக்கு உட்பட்டிருக்கிற நீங்கள் ஆண்டவரை போற்றுங்கள். இருளின் ஆட்சியிலிருந்து வெளிவாருங்கள். ஆண்டவர் உங்களை மகிமைப்படுத்துவாராக. ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எந்நாளும் நாங்கள் தனிப்பட்ட விதத்திலே நேரடியாக உம்மை போற்றுகிற ஆற்றலை தாருமையா. நாங்கள் எங்களுடைய எண்ணத்திலே தூய்மையாக இருந்து உம்மை போற்றி துதித்து ஆராதித்து படைப்புக்கெல்லாம் நீர்தாமே உயர்ந்தவர் என்பதை உணர்ந்து உம்மை இன்னும் அதிகமாக மற்ற மக்கள் முன்பாக நாங்கள் உயர்த்துகிற ஆற்றலை பொழிந்து ஆசீர்வதித்துள்ளோம். திருமுழுக்கினாலே இரத்தத்தாலே எங்களை கழுவி உம்முடைய மக்களாக, உம்மை பின்தொடர்கிற சீடனாக, சீடத்தியாக மாற்றியிருக்கிறீர். அந்த சீடத்துவத்திலே நாங்கள் நிலைத்திருந்து சீடர்களாக வாழ்கிற ஆற்றலை, வல்லமை, பலனை கொடுத்து ஆஸ்வதிப்பீராக. ஆமேன்.